என்ன ஒரு காரணத்துக்காக தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கண்டுபிடிப்பா அவர் செஞ்சிருக்கிறாருன்றங்க. ஒரு மனுஷன் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சா நீ அவரை கொண்டாட கூட வேணாம்ப்பா. உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த அவர் கண்டுபிடிச்சார், நீ கொண்டாட கூட வேணாம். அவரோட கண்டுபிடிப்பை ரெக்கார்டை ஆவணப்படுத்தினா பத்தாதா? அந்த ஆவணப்படுத்துறதை கூட நான் பண்ண மாட்டேன்னு உதாசீனப்படுத்தி இப்படிலாம் பண்ணா அப்புறம் கடைசியில் என்ன ஆகும்? கடுப்பாயி நீங்க ஆச்சு உங்களை ஆராய்ச்சி மாச்சு போங்கடான்னு சொல்லி தூக்கி போட்டு அவர் வேற நாட்டுக்கு போயிடுவார். அப்படி போனால் யாருக்கு நஷ்டம்? நம்ம தமிழர்களுக்கு தான் நஷ்டம், இந்தியர்களுக்கு தான் நஷ்டம். ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு Keezhadi ன்னு இந்தியாவிலேயே சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு பிறகு ஒரு பெரிய அளவில் அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட இடம்னா Keezhadi தான். ஏன்னா மற்ற எல்லாம் பரியல் சைட்டு, இது மட்டும் தான் ஹேபிட்டட். ஹேபிட்டட்னா வாழ்விடம், மக்கள் வாழ்ந்த இடமாக கிடைச்ச இடம்னா சிந்து சமவெளிக்கு அடுத்தால Keezhadi தான். ஆனா இதை பத்தி பேசாம இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ரிப்போர்ட்டை திருப்பி அனுப்புற அளவுக்கு என்ன அளவுக்கு ஒரு வன்மம் இருக்கு இந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கு நம்ம மேல அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் மறுபடியும் amarnath ramakrishna அவர்களுக்கு ஆதரவாக உரத்து குரல் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க.